Friends, welcome to Sankar Tech YouTube channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் வந்து புது அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு தனியாக ஆப்ஸ் வச்சு நம்ம எடிட் பண்ணிகிட்ருப்போம். மொபைலில் இருந்தாலும் சரி, பிசியில் இருந்தாலும் சரி. அதுக்காக நம்ம சின்ன சின்ன சாஃப்ட்வேரோ இல்லை பே பண்ணியோ பே சாஃப்ட்வேரோ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இப்போ யூடியூபே வந்து குரோம் மூலிமா டெஸ்க்டாப், அதாவது பிசிலையும் சரி நம்ம மொபைலில் குரோம் ப்ரௌசர் மூலியமாகவும் நம்ம வந்து ஆப்ஸே இல்லாமல் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூடியூப்பில் இருக்கிற சின்ன சின்ன ட்ரிக் அண்ட் டிப்ஸ் ப்ளஸ் யூடியூப்பை பற்றி ட்ரிப்ஸ் எல்லாமே நம்மளுடைய Sankar Tech YouTube சேனலில் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Sankar Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இது எப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ப்ரௌசிங் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து குரோம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ டேப் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இதில் வந்து டெஸ்க்டாப் சைட் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிங்கன்னா மொபைலில் இருக்கிற சின்ன ஸ்க்ரீன் தான் நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். அதனால் வந்து இதில் வந்து டெஸ்க்டாப் சைட் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். அதுலேயே பாருங்கள், இங்கே மேலே வந்து Video editing ஆப்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம சின்ன ஆப்பில் வந்து என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாமே அதில் வந்து பண்ணிக்கலாம். எஃபெக்ட்டு, ஆடியோ, இந்த மாதிரி எல்லாமே இதில் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க யூடியூப் தரப்புலேருந்து. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்பொழுதைக்கு எல்லா யூடியூப் க்ரியேட்டர்ஸ்க்கும் இது வந்து இப்பொழுதைக்கு அவைலபிளாக இல்லை. இப்போ ஒவ்வொரு ஒரு சிலருக்கு மட்டுமே அவைலபிளாக இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து இது அவைலபிளாக இல்லைங்கிற மாதிரி இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் அவைலபிளாகவும் இருக்கும்போது நான் யூஸ் பண்ணிவிட்டு இதில் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து அடுத்ததாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sankar Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம வீடியோ எஃபெக்ட்டும் சரி ப்ளஸ் ஷார்ட்ஸுக்குமே எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து கேமரா யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸை கூட சின்ன சின்ன இது எமோஜி க்ரியேட் பண்ணிக்கலாம். Three D option, two D இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் வந்து இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃப்யூச்சரில் எல்லா க்ரியேட்டர்ஸுக்கும் அவைலபிளாக இருக்கும்போது எனக்கு கிடச்சதுக்கப்புறம் நான் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணுறது என்னங்கிறத பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் friends. Okay, Sankar Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.